அப்பா நாங்க இருக்கோம். களம் இறங்கிய johnpandiyan பிள்ளைகள் என்ன பேசுறாங்க பாத்தீங்களா? மக்களவை தென்காசி தொகுதியில் மும்முனை போட்டி நிலவி வரும் நிலையில் பாஜக வேட்பாளர் johnpandiyan தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவருடைய மனைவியும் வழக்கறிஞருமான pricillapandiyan தனது கணவருக்காக தனது சமூக மக்களான நாடார் சமூகத்தினரிடம் வாக்கு சேகரித்து வரும் நிலையில் தற்போது தென்காசி தொகுதியில் குறிப்பிட்ட சமூக மக்களிடம் மட்டும் சென்று பேசாமல் அந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமூக மக்களிடமும் சென்று பேசி வருகின்றனர். ஜான் பாண்டியனின் மகனான வியாங்கோ பாண்டியனும் மகளான வினோலினி பாண்டியனும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று தனது தந்தை செய்யப்போகும் திட்டங்கள், வாக்குறுதிகள், மத்தியில் ஆளப்போகும் பாஜகவிற்கு தனது தந்தைக்குமான நெருங்கிய உறவு குறித்து பேசி இதன் மூலம் அனைத்து சமூக மக்களின் கோரிக்கைகள் எளிதில் நிறைவேற்றப்படும் என்பது குறித்தும் தென்காசி தொகுதி திமுக எம்பியால் எந்த மாற்றமும் வளர்ச்சியும் இல்லாத நிலையில் நிச்சயம் பாஜக வேட்பாளர் johnpandiyan வெற்றி பெற்றால் தென்காசி தொகுதியின் வளர்ச்சி மேம்படும் என தெரிவித்து வருகின்றனர். ஜான் பாண்டியனின் மகள் வினோலினி மருத்துவராக பணியாற்றி வரும் நிலையில் அண்மை காலமாகவே அரசியல் நிகழ்வுகள், கட்சி கூட்டங்களில் தனது தந்தையுடன் காணப்பட்டு வரும் நிலையில் தற்போது களத்தில் இறங்கி தந்தைக்காக தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். தனது தந்தைக்கு வாய்ப்பு கேட்டு வரும் நிலையில் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், பட்டதாரிகள் இவர்களின் அணுகுமுறை வித்தியாசமாக உள்ளதாக கூறுகின்றனர். இதில் அனைவரிடத்திலும் நம்பிக்கை விதையை விதைத்து வருவது தென்காசி தொகுதி பெண்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க தென்காசி தொகுதி பாஜக வேட்பாளராக ஆனந்தன் ஐயாசாமி நிறுத்தப்படுவார் என அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் johnpandiyan நிறுத்தப்பட்டார். இதனால் நிச்சயம் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவுதான் ஏற்படும் என நினைத்த மற்ற கட்சிகள் ஜான் பாண்டியனின் மகன், மகள் நேரடியாக சென்று ஆனந்தன் ஐயாசாமியிடம் பேசி ஒரு சுமூக உறவை ஏற்படுத்தியதும் இவர்கள்தான் என தெரிய வருகிறது. பின்னர் ஆனந்தனின் பிறந்த நாளுக்கு johnpandiyan வாழ்த்து தெரிவித்த நிலையில் பாஜகவில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது என்றே சொல்லலாம். ஜான் பாண்டியனுக்கு தானும் தனது ஆதரவாளர்களும் முன்னின்று வாக்கு சேகரிப்போம், அவர்களுக்கு நாங்கள் பக்க பலமாக இருப்போம் என வெளிப்படையாகவே ஆனந்தன் ஐயாசாமி தெரிவித்தது தென்காசி தொகுதி திராவிட கட்சி வேட்பாளர்களுக்கு பேரிடியாய் அமைந்தது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி அமைக்கும் போது நிச்சயம் மாநிலத்திற்கான வளர்ச்சி ஏற்படும் என பிரதமர் மோடி தெரிவித்து வருகிறார். இந்த முறை அதே போன்றதொரு வெற்றி கிடைக்கும். ஏனெனில் தென்காசி தொகுதி மாற்றத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி, வேலைவாய்ப்பை நோக்கி, பல நல்ல திட்டங்களை நோக்கி பயணிக்கும் என அனைத்து சமூக மக்களிடமும் இரண்டு பேரும் பேசி வருவது அரசியல் வட்டாரத்தில் மாற்றத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களும் அரசியல் வாரிசை பின்பற்றுகிறார்கள் என திராவிட கட்சிகள் புயலை கிளப்பினாலும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தந்தைக்காகவும் தென்காசி தொகுதி மக்களுக்காகவும் தீவிர களப்பணியாற்றி வருவது தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை.